வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதும், அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு விரதம் இருக்க நாம் வழிபாடு செய்த அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது, அதன் சூட்சுமம் என்ன, விரதத்தின் போது செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்பதை பற்றி இங்கு விரிவாக காண்போம். நாம் எந்த விரதம் இருந்தாலும் அதற்கான பலன்கள் என்ன, எப்படி இருக்க வேண்டும் என தெரிந்து கொண்டு விரதம் இருப்பது நல்லது. அந்த வகையில் சிவராத்திரி தினத்தில் எப்படி விரதம் இருந்தால் சிவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை இங்கு சுருக்கமாக பார்ப்போம். ஆண்களுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி.
சிவராத்திரி தினமானது நாம் முழு நாளும் விரதம் இருந்து வழிபடக்கூடிய உன்னதமான நாள். இந்த புண்ணிய நாளில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன என்பதை பற்றி முதலில் பார்ப்போம். முதலில் அன்றைய தினம் நாம் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து பஞ்சாட்சரம் என சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாய எனும் நாமத்தை கூறி நாம் சிவலிங்கத்தை வைத்து வழிபாடு செய்து வருகிறோம் என்றால் சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும். நித்திய பூஜை செய்பவர்கள் அதை செய்யலாம். சாதாரணமாக கடவுள் படங்கள் வைத்து வழிபடுபவர்கள் அந்த வழிபாட்டை செய்யலாம். காலையில் நாம் பூஜை அறையில் விளக்கேற்றி இரண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, ஒரு டம்ளர் பால் நைவேத்தியமாக வைத்து வழிபட்டு தேவாரம், திருவாசகம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் என்னவெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் படிக்கலாம். அதோடு ஓம் நம சிவாய மந்திரத்தை உச்சரிக்கலாம். அன்றைய தினம் காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் சாப்பிடாமல் இருந்து இரவில் கண் விழிக்க வேண்டும். அப்படி முழு நாளும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாது, உடல்நல பிரச்சனை உள்ளது, கர்ப்பிணிகள் பழத்தை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உணவு எடுக்காமல் இருக்க முடியாது என்பவர்கள் முடிந்தவரை அன்றைய ஒரு நாளாவது நாம் சமைத்த உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் பழங்கள், அவல் உள்ளிட்டவற்றை எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. தண்ணீர், பழச்சாறு அருந்தலாம். சிவராத்திரி தினத்தில் நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு இரவில் வீட்டில் நான்கு ஜாம பூஜை செய்து வழிபடலாம். அல்லது கோயிலுக்கு சென்று அங்கு சிவலிங்கத்துக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரி தினத்தில் குறைந்தபட்சம் ஒரு வில்வ இலையாவது சிவனுக்கு நாம் அர்ச்சித்து வழிபடுவது நல்லது. இது முன்வினையையும் இந்த பிறப்பின் வினையையும் அறுக்கும் வல்லமை வாய்ந்தது. சிவனின் துதியும் சிவ ஆராதனையும் அனைத்து நன்மைகளையும் தரக்கூடியது. சிவலிங்க பூஜை செய்வது எப்படி? சிவராத்திரி தினத்தில் இரவில் தான் மிகுந்த விசேஷம். மாலை நாம் நம் பூஜை அறையில் உள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபடலாம். அப்படி இல்லாதவர்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்ளலாம். அங்கு சிவனின் நாமத்தை சொல்லி வழிபடுவது அவசியம். குறைந்தபட்சம் அன்று இரவு ஒரு மணி வரையாவது நாம் கண் விழித்து சிவனை வழிபட வேண்டியது அவசியம். சிவராத்திரி பூஜைகள். சிவராத்திரி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு தான் கால பூஜைகள் நிறைவு பெறும். அதன் பின்னர் அங்கு கொடுக்கப்படும் பிரசாதத்தை நாம் வாங்கி கொண்டு நாம் நம் விரதத்தை நிறைவு செய்யலாம். அதுவரை கோயிலுக்கு வெளியில் சிலர் அன்னதானமாக கொடுக்கும் உணவை எடுத்துக்கொண்டால் உங்கள் விடும். அதனால் அதிகாலை நான்கு மணிக்கு கால பூஜை நிறைவு பெற்ற பிறகே பிரசாதத்தை சாப்பிட வேண்டும். அல்லது வீட்டிற்கு வந்து ஏதேனும் ஒரு சாதத்தை செய்து அதை கோவிலுக்கு சென்று அங்கு சிவனை தரிசித்து வரும் சிவபக்தர்களுக்கு வழங்கலாம். நாமும் சாப்பிடலாம். இப்படி செய்ய சிவனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
செய்யக்கூடாத முக்கிய விஷயம், சிவராத்திரிக்கு மறுநாள் பொழுதிலும் நாம் உறங்கக்கூடாது. நாம் உணவை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் உறங்குவது தவறு. அன்று மாலை நாம் பூஜை அறையில் தீபமேற்றி வழிபட்டு இரவு எட்டு மணிக்கு உறங்கலாம். சிவராத்திரி தினத்தில் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டிலேயே கண் விழித்திருக்க திரைப்படம் பார்த்தல், விளையாடுவதாக இருந்தால் நாம் சிவராத்திரி விரதம் இருப்பதற்கு பதிலாக சும்மாவே இருந்து விடலாம். ஒருவேளை கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, வீட்டிலேயே இருக்கிறோம் என்று நினைப்பவர்கள் வீட்டிலேயே இருக்க விரும்பினால் சிவலிங்கத்திற்கு நான்கு சாம பூஜை, அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் செய்து வழிபாடு செய்து தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம் உள்ளிட்ட சிவன் பாடல்கள் படிக்கலாம். எதுவுமே தெரியாது என்றால் நாம் ஓம் நம சிவாய சிவாய நம என்ற சிவமந்திரத்தையாவது சொல்லிக் கொண்டே இருக்கலாம். படித்தாலும் தூக்கம் வருகிறது என்றால் சிவாய நமக ஓம் நம சிவாய என எழுதுங்கள். மகா சிவராத்திரி விரத பலன்கள். மேற்கூறியவாறு சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு சிவனை வழிபட்டால் வாழ்வில் செல்வம், ஞானம், புகழ், நாம் எண்ணிய உயர்ந்த வாழ்க்கை, குடும்ப ஒற்றுமை, குழந்தைகளின் சிறப்பான வளர்ச்சி என அனைத்து வகையான செல்வங்களையும் நாம் பெறலாம் என்று நம்பப்படுகிறது. எனவே நாமும் சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு அந்த சிவனின் அருளுக்கு பாத்திரமாவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி நண்பர்களே.